முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் அவரது மனைவி பேராசிரியர் மைத்திரி விக்ரமசிங்கவும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அரசு நிதியை பயன்படுத்தி தனிப்பட்ட பயணமாக லண்டன் பயணம் மேற்கொண்டதாக கூறப்படும் செய்தியை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மறுத்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மூன்று முறை லண்டனுக்கு விஜயம் செய்ததாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முதல் பயணம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே ஒன்பதாம் திகதி மன்னர் இரண்டாம் சார்லஸின் முடிசூட்டு விழாவில் கலந்து கொள்ள சென்றதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாவது பயணம் சர்வதேச ஜனநாயக ஒன்றியத்தின் நாற்பதாவது ஆண்டு விழாவுக்கு சென்றதாக கூறப்பட்டது. அதே நேரம் அவர் பாரிஸ் உச்சிமாநாட்டில் கலந்து கொண்டார் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹவானாவில் நடந்த ஜி எழுபத்தி ஏழு உச்சிமாநாட்டிலும் கலந்து கொண்ட ரணில் விக்ரமசிங்க தனது மூன்றாவது பயணத்திற்காக லண்டன் செல்வதற்கு முன்னர் ஐக்கிய நாடுகள் சபையின் பொது சபையில் கலந்து கொள்ள நியூயார்க் சென்றதாக குறிப்பிடப்படுகிறது. ஐக்கிய ராஜ்யத்தில் உள்ள வால்வர் ஹாம்டன் பல்கலைக்கழகத்தில் திருமதி மைத்ரி விக்ரமசிங்கவுக்கு பேராசிரியர் பட்டம் வழங்கும் விழா இந்த நேரத்தில் நடைபெற்றதாகவும் ரணில் விக்ரமசிங்க விழாவுக்கு அழைக்கப்பட்டு நியூயார்க்கில் திரும்பும் போது அதில் கலந்து கொண்டார் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விஜயங்களின் போது ரணில் விக்ரமசிங்க பல நாட்டு தலைவர்களையும் சந்தித்தார். ஜனாதிபதியின் மனைவி பேராசிரியர் மைத்திரி விக்ரமசிங்க சர்வதேச சர்வதேச மட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டங்களில் பங்கேற்றதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நியூயார்க்கில் இருந்து வந்த பின்னர் மாலையில் ரணில் விக்ரமசிங்க லண்டன் நகரத்தை விட்டு வெளியேறுவதாக ஆரம்பத்தில் திட்டமிடப்பட்டிருந்தாலும் அன்று மாலையில் திட்டமிடப்பட்ட பல சந்திப்புகள் காரணமாக அவர் இலங்கைக்கு திரும்புவது மறுநாள் வரை தாமதமானது என அந்த அறிக்கையில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதிகாரிகளின் லண்டன் பயணத்துக்கு கணிசமான அளவு அரசாங்க நிதி செலவிடப்பட்டதாக கூறுவது தவறானது என முன்னாள் ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது. தற்போதைய அரசாங்கத்துக்கு ராஜதந்திர பயணங்கள் தொடர்பில் புரிதலில்லை என்பதை இது காட்டுவதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அரசாங்க செலவில் லண்டனுக்கு எந்த தனிப்பட்ட பயணத்தையும் மேற்கொள்ளவில்லை எனவும் அதே நேரத்தில் இந்த விடயம் தொடர்பில் வெளியிடப்பட்ட அனைத்து அறிக்கைகளும் தவறானவை எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் பாராளுமன்றத்தில் சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வெளியிட்ட அறிக்கைக்கு பதிலளிக்கும் விதமாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கயின் அலுவலகத்தால் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது.